வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஒரு unboxing வீடியோ தாங்க. பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி Madras Terrace Garden சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுமையும் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொதுவாகவே நம்மளுக்கு மல்லிப்பூ முல்லை செடினா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? எனக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த முல்லை செடியில் நிறைய வகைகள் இருக்குங்க. அதில் மிக அதிகமான வாசனை தரக்கூடிய பச்சை காம்பு முல்லை, இது வந்து சேலத்தை சேர்ந்ததுங்க. இந்த செடியை வந்து பிடிக்காதவங்க யாருக்குமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வாசனை நல்லா இருக்குங்க. இந்த செடி நிறையவும் பூக்கக்கூடியதுங்க. இந்த செடியை வந்து நான் நிறைய நர்சரியில் கேட்டேங்க சென்னையில், ஆனால் எங்கேயுமே கிடைக்கல. அப்புறம் பல்லாவரம் சந்தையிலையும் நான் போய் கேட்டு வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு செடியை கொடுத்தாங்க. ஆனால் அது இப்போ தான் பூத்துச்சு. பூக்கும்போது அது சாதாரண முல்லை தாங்க, அவ்வளோ வாசனை வரல. அது பச்சை காம்பு முல்லை கிடையாது. நான் வந்து இந்த SJ Organics Salem அவங்கக்கிட்ட கேட்டேங்க, எனக்கு இந்த பச்சை காம்பு முல்லை வேணும் அப்படின்னோடனே அவங்க இருக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் நேற்று புதன்கிழமை காலையில் தாங்க அவங்கக்கிட்ட கேட்டேன். அவங்க அதோட rosemary, என்கிட்ட rosemary இருந்தது, அது இந்த வெயிலில் அப்படியே காஞ்சி போயிடுச்சுங்க. அடுத்தது அவங்கக்கிட்ட நாட்டு marikozhundhum இருக்குன்னு சொன்னாங்க. யூஸ்வலாக இந்த ஹைப்ரிட் வெரைட்டிஸ் தான் எல்லா நர்சரிலையுமே கிடைக்கும். இந்த நாட்டு marikozhundhu ரொம்ப கிடைக்கிறது கஷ்டங்க. அதுவும் இருக்குதுன்னு சொன்னதுனால நான் உடனே அதுவும் வேணும்னு சொன்னேன். உடனே அவங்க புதன்கிழமை நைட்டே எனக்கு வந்து ட்ராக்கிங் நம்பர் ப்ரொஃபஷ்னல் குரியரில் தாங்க உங்களுக்கு அனுப்புவேன். அந்த ட்ராக்கிங் நம்பரையும் கொடுத்துட்டாங்க. நான் வியாழக்கிழமை, நான் எப்போவுமே வந்து எந்த ஒரு செடிங்களுமே நான் வந்து ஆர்டர் பண்ணாலுமே நானே போய் வாங்கிடுவேன். கொஞ்சம் தூரம் தான் எங்களுக்கு, ஒரு 10 மினிட்ஸ் தான் இருந்தாலும் நான் போய் வாங்கிட்டு வந்துடுவேங்க. ஏன்னா அங்கே ஒரு வேளை அந்த செடி கொஞ்சம் ஏதாவது அவங்க சாயந்தரமாக எடுத்துகிட்டு வந்து தருவாங்க. அது வரைக்கும் நம்ம காத்துட்ருக்கணும் இல்லைங்களா? அதனால் நான் போய் இப்போ தான் வாங்கிட்டு வந்து வச்சேன். பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா சேஃபாக பேக் பண்ணியிருக்காங்க. செடிகள்லாம் எந்த டேமேஜாக ஆகாது, அந்த அளவுக்கு நீட்டாக பேக் பண்ணியிருக்கிறாங்கங்க. இப்போது நான் வந்து 3 செடி தான் கேட்டேன். அவங்க இந்த நாட்டு samandhi செடிகளை வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருக்காங்கங்க. நீங்கள் பார்க்குறீங்களே, இதுதான் பச்சை காம்பு முல்லை. பார்த்தீங்களா, நிறைய மொட்டுக்களோடு இருக்குது. பிளான்ட்டும் ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. இதை ஒரு 20 லிட்டர் வாட்டர் கேன்லேயே வச்சு வளர்க்கலாங்க. நிறைய பூ பூக்கும். இந்த ஒரு செடி உங்கள் தோட்டத்தில் இருந்தாலே போதாங்க, அவ்வளோ வாசனை வரும். நிறைய தேனீக்களும் வராங்க. பெருசாக இதுக்கு பராமரிப்புலாம் எதுக்குமே கிடையாதுங்க. இந்த செடியை நான் வளர்த்து ஒரு வளர்ப்பு முறை வீடியோவை நான் போடுறேங்க. இது வந்து சேலத்து ஸ்பெஷல், இந்த பச்சை காம்பு முல்லை. ஸோ உங்கள்கிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கும்போது உங்களுக்கு ஒரிஜினல் பச்சை காம்பு முல்லை செடியே உங்களுக்கு கிடைக்குங்க. மற்ற நர்சரியிலலாம் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா, நான் பல்லாவரத்தில் போய் கேட்டேன், அவங்க இதுதாம்மா பச்சை காம்பு முல்லைன்னு சொல்லிட்டு ஒரு செடியை கொடுத்தாங்க. ஆனால் இவ்வளோ நாள் நான் வளர்த்துட்டு இப்போ பார்த்தேன்னா அது வந்து வேறு முல்லை, இவ்வளோ வாசனையே கிடையாது. அதனால தான் நான் இவங்க கிட்ட கேட்டேன், செடி இருக்கான்னு கேட்டேன், இருக்குதுன்னாங்க.
இப்போ அவங்க அனுப்பிச்சிட்டாங்க. அடுத்ததாக பார்க்குறது rose mary. இந்த ரோஸ்மெரியுமே வந்து அந்த பாட்டிலை ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ நல்ல ஸ்மெல் வந்ததுங்க. இது ஏற்கனவே என்கிட்ட இருந்தது. இந்த நல்ல இந்த சம்மரில் வெயிலில் அது போயிடுச்சுங்க. அதனால தான் இவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். இந்த rose mary வந்து மெடிசினல் வேல்யூ நிறைய இருக்குங்க. இந்த செடியையும் நான் நல்லா வளர்த்து உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது நாட்டு marikozhundhu. நீங்கள் எல்லா நர்சரியிலையும் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிடு தான் கிடைக்கும். நாட்டு marikozhundhu கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. இது அந்த ரேர் வெரைட்டி. வாசனை கூட இதுவுமேங்க நான் அவ்வளோ வாசனை வருங்க. அதே ஹைப்ரிட் வெரைட்டியில் உங்களுக்கு அந்த அளவுக்கு வாசனை வராது. இந்த நாட்டு marikozhundhu ரொம்ப நல்லா வாசனையாக இருக்குது. நீங்கள் பூஜை ரூம்லலாம் இதை வச்சிங்கன்னா உங்கள் பூஜை ரூமே அவ்வளோ நல்ல வாசனையாக இருக்குங்க. பாசிட்டிவ் எனர்ஜியும் கொடுக்கும். இதில் நிறைய இதுவும் வந்து ஒரு மெடிசினல் வேல்யூ நிறைய இருக்குங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது நாட்டு samandhi. எப்போவுமே நீங்கள் samandhi செடி வளர்க்குறீங்கன்னா நாட்டு சாமந்தியை ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஹைப்ரிடு வேண்டாங்க. ஏன்னா ஹைப்ரிட் வந்து அந்த அந்த மொட்டுக்கள் இருக்கிற நிறைய பூ பூக்கும். அந்த அவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு வரும்போது பார்க்கறதுக்கும் ஆசையாக தான் இருக்கும். நானும் நிறைய தடவை அந்த ஹைப்ரிட் samandhi வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்கிட்டு வந்து அதில் இருக்கிற அந்த பூக்கள் எல்லாம் பூத்து முடிஞ்சிட்டு அவ்வளோதான். ஒரு 3 மாதத்தில் அந்த செடி அவுட்டு. அதுலேருந்து நீங்கள் இன்னொரு ஸ்டெம் கட்டிங் மூலமாக இன்னொரு செடியெல்லாம் உங்களால் உருவாக்க முடியாது. சரிங்களா? அதனால் நாட்டு சாமந்தியை இப்போ நிறைய கலர்ஸ் வந்துருச்சு. முதல்லலாம் அந்த அளவுக்கு கலர்ஸ் கிடையாது. இவங்கக்கிட்ட நிறைய 15 கலருக்கு மேலே இவங்கக்கிட்ட சேலம் ஆர்கானிக்ஸில் இருக்குங்க. நான் அவங்கக்கிட்ட ஏற்கனவே நான் வாங்கியிருந்தேன், 7 கலர் வாங்கியிருந்தேன். இப்போவும் வாங்கியிருக்கேன், ஒரு 5 கலர்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே நான் ரீபாட் பண்ணி இதெல்லாம் வந்து ஸ்டெம் கட்டிங் மூலமாகவே நீங்கள் வளர்த்துடலாங்க. இப்போ இதை மார்கழி வரப்போகுதுங்களா, மார்கழி அப்போ தான் samandhi, நாட்டு சாமந்திகள் பூக்கள் நிறைய பூக்கும். ஸோ நீங்களும் வாங்குறதா இருந்தால் நாட்டு samandhi ஏன் வாங்குங்க. எப்போவுமே இந்த நாட்டு சாமந்தியை வந்து கவரில் தான் தருவாங்க. ஹைப்ரிட் samandhi அந்த பிளாஸ்டிக் பாட் இருக்கும் இல்லைங்களா, அதில் தான் கொடுப்பாங்க. அதில் இலையே இருக்காது, ஃபுல்லாக பூச்செடி தான், பார்க்கறதுக்கு ஆசையாக தான் இருக்கும். பட் அதை வாங்காதீங்க, நாட்டு சாமந்தியை வாங்கிக்கிங்க. இவங்கக்கிட்ட செடிகள் எல்லாமே நல்லா ரீசனபிள் ரேட்டில் தாங்க இருக்கும். ஈவன் இவங்கக்கிட்ட ஃபர்டிலைசர்ஸ் கூட நான் ரீசனபிள் ரேட்டில் தான் வாங்கியிருக்கேன். இப்போ இதனுடைய ரேட்டெல்லாம் சில பேர் கேட்பீங்க, ஏன் ரேட்டு சொல்கிறது தானேன்னு. ஏன்னா ரேட் வந்து இன்றைக்கி ஒரு ரேட்டு, இன்னும் ஒரு 2 வாரம் கழித்து வேறு ரேட்டாக இருக்குங்க. எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நடந்தது. என்னென்னா, இந்த 5 மேஜிக் சீடு நர்சரி அது போட்டு 2 வருஷம் ஆச்சுங்க. அதில் நான் மாதுளையெல்லாம் 100 ரூபா 150 ரூபா அப்படி தான் சொல்லியிருப்பேன். இப்போ போகிறவங்களுமே அவங்கக்கிட்ட போய் எனக்கு ஏன் மாதுளம் செடி அவங்க 100 ரூபா தானே சொன்னாங்க, நீங்கள் ஏன் 200 ரூபா சொல்கிறீங்க, அந்த மாதிரி அவங்கக்கிட்ட கேட்குறாங்க. எப்போவுமே வந்து ரேட் வந்து ஈவன் மளிகை சாமானே இன்றைக்கி ஒரு ரேட்டு, நாளைக்கு ஒரு ரேட்டு, அந்த மாதிரி தாங்க மாறுபட்டுகிட்டே இருக்கும். இப்போ நிறைய செடிகள் வந்து வந்தது அந்த மாதிரி அப்போ ஒரு ரேட்டு சில சமயம் கூடும், சில நேரத்தில் அந்த செடிகளோட விலையும் கம்மியாகவும் ஆகும். அதனால ரேட் வந்து ஒரு நிலை இல்லாதது. அதனால தான் நான் ரேட் சொல்லலை. SJ Organics phone number வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட வாட்ஸ்அப் மூலமாக அவங்களுக்கு தேவையான செடிகளை வாங்கிக்கலாம். இந்த mullaichedi, பச்சை காம்பு முல்லை, rosemary, அந்த நாட்டு marikozhundhuலாம் அவங்கக்கிட்ட இப்போ இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. நாட்டு samandhi செடிகளும் அவங்கக்கிட்ட இருக்குங்க, வாங்கிக்கிங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.